Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி கோதுமை மாவை யூஸ் பண்ணி நல்ல மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த கோதுமை தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவு, 1/4 கப்பு அரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. முதல்ல கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கப்பு மாவுக்கு 4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்படியே உடனேயும் ஊற்றலாம். ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு ஊற்றலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் தேவைன்னா ஊற்றிக்கலாம். அடுத்து தோசைக்கல்லை அடுப்பில் சேர்த்துருக்கேன். நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேங்க. தோசைக்கல் நல்லா ஹீட்டாக இருக்கணும். மாவு ஊற்றுனதும் ஒரே இடத்துல இல்லாமல் இந்த மாதிரி பரவணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா கரண்டியில் மாவை எடுத்து ஊற்றும் போது நல்லா ஹையாக வச்சு ஊற்றுனோம்னா இதில் விழும்போது ஒரே இடத்துல விழுகாது. நல்லா ஓட்டை ஓட்டையாக விழுந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். நல்லா ஒரு பக்கம் ஊற்றுனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்து மூடி வச்சு கூட வேக விடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி ஒரு நிமிஷம் ஓப்பன்லேயே வேக விட்டு கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ஒட்டாமல் நல்லா மொறு மொறுன்னு கலர்ஃபுல்லாக வந்தது. கண்டிப்பாக இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். நான்ஸ்டிக் கடாயில் மட்டும் இல்லாமல் எல்லா தோசைக்கல்லுமே வரும். நல்லா சூடுபடுத்திட்டு செஞ்சோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்காக Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.